Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா புட்டா எம்போஸ் சாரீங்க. செம்ம ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். கலர் செட் நிறைய இருக்குங்க. டிசைன்ஸும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். எந்த சாரி வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark pink colour. Emboss design பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பொட்டு சைஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, லைன் பை லைன் உங்களுக்கு புட்டா ஜரிகை வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். எல்லா கலர்ஸுமே கான்ட்ராஸ்ட்டும் சரி, சாரியும் சரி, செம்ம சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மிட்டாய் கலரில் டபுள் ஷேட் கொடுக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. Border double design border, blouse contrast, உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு emboss design with line by line உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க்கு வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை 2-3 வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் போட்டுட்டு தாங்க இருக்கோம். கொரியர் போட்டுக்கலாம். இன்னும் டீட்டெயில் தெரியணுன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃபஸ்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட்டு 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கிரே கலர் சாரீ. டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்டெப் டிசைன் மாதிரி வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன், அழகான flower design, border double double design border, blouse வந்து எம்போஸ் டிசைனுங்க, கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஸ்டெப் டிசைன் வித்து இந்த ஜரிகை ஒர்க்கு புட்டாவோட வந்துடும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். தாராளமாக எல்லாருமே வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம். யாருக்காவது வச்சு கொடுக்கணும் அப்படின்னா கூட கிஃப்ட் பர்பஸ்க்கும் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை சேல்ஸுக்குன்னா கூட ஆன்லைன் ரீசெலராக இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட 580க்கு வாங்கி தாராளமாக நீங்கள் 200 ரூபா ப்ராஃபிட் பார்க்கலாம். பல்காக எடுக்கணும், 10-15 பீஸ் எடுக்கணுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம். நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா 10-15 பீஸ் எடுக்கணுங்க. எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர் சாரீ. இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துடும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுங்க. கலருமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். முந்தி பார்த்திங்கன்னா ஒரு கிரே ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பார்டர் டிசைன்லேயே டபுள் பார்டர் மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். மேல் பக்கம் நல்ல ஒரு ஜிக்ஸாக் மாடலில் குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைன் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full இந்த குட்டி குட்டி டைமண்ட் வித்து இந்த ஃப்ளவர் டிசைன் ப்ளஸ் லீஃப் புட்டா ஜரிகையோடு வந்துடும். பார்க்கவே எவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக நல்லாயிருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். சாரீ ஜஸ்ட்டு 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்திங்கனாக்கா லைட் பிங்க் கலரு. இதுவுமே ஒரு ஸ்டெப் டிசைன் மாதிரி தான் வரும். டபுள் டிசைன் வருது எம்போஸ்லேயே. முந்தி ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டரும் நல்லா ஒரு டபுள் பார்டர் டிசைனில் ஃப்ளவர் டிசைனோடையே கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வரும் பார்டரில். இந்த மாதிரி ரெண்டு மயில் டிசைன் வரும். வித் இந்த கரை வரும், ஜரிகை கரை. ப்ளவுஸ் வந்து எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஸ்டெப் டிசைன் வித் இந்த ஃப்ளவர் ஜரிகை புட்டா வந்துடும். டபுள் ஷேடிங்கோடயே இருக்கும். சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்கும், வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். நாங்கள் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு டீட்டெயில் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா நாவப்பழ கலர் சாரீ, டபுள் ஷேட் கொடுக்கும். முந்தி பார்த்திங்கன்னா சுமதி பச்சை கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இதுலேயுமே பார்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் வந்துடும். மயில் டிசைன் பார்டர் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இது உள் சுத்து. Saree full and full வந்து குட்டி குட்டி ஸ்டெப் டிசைன் வித்து ஜரிகை புட்டா லைன் பை லைன் வந்துடும். இத்தனை டிசைனோட இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட்டு 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும். சாரியும் நல்லா சாஃப்டாக குவாலிட்டியாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா லைட் பால் பிங்க் கலர். ஆல்ரெடி இந்த சாரியை வீடியோ போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்கீங்க. வாங்கியிருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், சாரீ எப்படி இருக்குது அப்படின்றது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கனகாமர கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work, border double design border, blouse contrast emboss design வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி பொட்டு டிசைன் வித் ஜரிகை புட்டா பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் காப்பர் ஜரிகை வித் சாரீ சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா navy blue colour, dark blue மாதிரி இருக்கும். டபுள் ஷேட் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா முந்தி நல்ல ஒரு ரெக்ஷனா கிரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வரும். ப்ளவுஸ் வந்து எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை full and full line by line வந்துடும். ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்கீங்க. இந்த சாரீ வாங்கியிருக்கவங்க இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேர் கஸ்டமர் வாங்குறதுக்கு, நியூ கஸ்டமர் வாங்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிசைனும். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் டல்லாக தெரியும், ஆனால் நேரில் நல்லா சூப்பராக இருக்கும். கலர் சேஞ்சிங்காக இருக்கும். முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் டபுள் டிசைன் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். பார்ட்ரு ஜரிகை ஒர்க்கு ஃப்ளவர் டிசைனோடு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த flower design with emboss design வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் அதிகம் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேயே மெசேஜ் போட்டிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட் 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான எம்போஸ் டிசைன். எல்லா சாரியுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடிங் கொடுக்கும் சாரீ கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே நல்ல ஒரு டபுள் டிசைன் பார்ட்ரு. ப்ளவுஸ் வந்து எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் உங்களுக்கு வந்துடும். ப்ளஸ் இந்த புட்டா ஜரிகை லைன் பை லைன் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் காப்பரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. ஜஸ்ட் 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்லா சாஃப்ட்னஸ் சாரீ, நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது நாவப்பழ கலர் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்போஸ் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக டபுள் டிசைன் வரும், டபுள் கலர் வரும்.
முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலரில் லெமன் க்ரீன் கலர் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் டிசைன் பார்ட்ரு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் புட்டா ஜரிகை வித் எம்போஸ் டிசைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பார்டருமே நல்லா ஒரு மாங்காய் பூ போட்டு டிசைன் கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோ நாங்கள் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் டக்குன்னு பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதுலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கடைக்கு நேரில் வரணும் அப்படின்னா கூட நேரில் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வரத்துக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை ஆன்லைனில் வேணும்னா கூட நாங்கள் ஆன்லைன்லேயும் கொரியர் போட்டுக்கலாம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா பாசி பச்சை கலர் டபுள் ஷேட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பியிருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சாரீஸ் ஆஃபரில் போட்டுட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். முந்தி பார்த்திங்கன்னா ரெட் கலரில் full and full 1 by 1 design ஜரிகை ஒர்க்கு. பார்ட்ரு நல்ல ஒரு பிங்க் காப்பர் பார்ட்ரு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருவோம். Blouse emboss design with contrast. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி டிசைன் எம்போஸ் டிசைன் வித் இந்த ஃப்ளவர் டிசைன் புட்டா ஜரிகை வந்துடும். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. இல்லை 2-3 சாரீ வேணும்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெட் கலரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டர் ஜரிகை ஒர்க்கு. கீழ் பக்கம் ஒரு மாங்காய் பூ போட்டு டபுள் டிசைன் பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித் கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த எம்போஸ் டிசைன் வித்து இந்த குட்டி குட்டி டிசைன் வந்து 1 by 1 full and full வந்துடும். ஜஸ்ட் 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டின சாரீஸ் எல்லாமே ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. ஜஸ்ட் 580 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஆல் செல்ஃப் சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாரீ தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு லீஃபோடு வந்துடும். இது நார்மல் வாஷ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி box design with flower design full and full வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி டிசைன் பார்ட்ரு, கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் பார்ட்ரு நல்லா பெருசாக வரும்.
Saree நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வராது. Saree முந்தி ப்ளவுஸு எல்லாம் சேம் கலரே வந்துடும். இது முந்தி, இது ப்ளவுஸு, இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த குட்டி குட்டி மயில் வித்து இந்த லீஃப் டிசைன் கொடி மாதிரி அழகாக கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1300 ரூவா கண்டிப்பாக போகுங்க. 1300 ரூவாய்க்கு மேலே போகும். இந்த ஒரு saree மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. Full and full flower design, அதாவது மயில் டிசைன். வேணுன்றாங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. ஜஸ்ட்டு 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஆல் செல்ஃப் சீலை. இது ஒரு saree மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.